வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ள ஆர்மேனியா. ஆர்மேனியா பாலஸ்தீனிய அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகியவை மேற்கத்தைய நாடுகளில் பாலஸ்தீனிய அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேலின் எதிர்பார்ப்பையும் மீறி ஆர்மீனியா ஆதரவு தெரிவித்துள்ளது. உக்ரைன் மற்றும் மோல்டோவாவுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கூட்டமைப்பில் உக்ரைன் மற்றும் மோல்டோவாவுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை அடுத்த வாரம் ஆரம்பிக்க உள்ளது. இது இருபத்தி ஏழு நாடுகள் கொண்ட கூட்டமைப்பில் இரு நாடுகளின் நீண்ட பயணத்தின் மற்றுமொரு படியாகும். எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி லக்சம்பர்கில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பெல்ஜிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் ராணுவ கட்டமைப்புகளை தாக்கி அழித்த உக்ரைன், பல எண்ணெய் களஞ்சியங்கள் தீக்கிரை. ரஷ்யாவில் உள்ள நான்கு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், ரேடார் நிலையங்கள் மற்றும் பிற ராணுவ பொருட்களை அதன் ஆளில்லா விமானங்கள் தாக்கியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆளில்லா வான்வழி வாகனங்கள் அஃபிஃபிஸ்கி, எல்ஸ்கி, கிரான்ஸ்னோட்டர் மற்றும் அஸ்ட்ராகன் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை தாக்கின என்று உக்ரைனிய ராணுவம் தெரிவித்துள்ளது. கூடுதலாக பிரையன்ஸ்க் பிராந்தியத்தில் மற்றும் தற்காலிகமாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவில் உள்ள ரஷ்ய படையெடுப்பாளர்களின் ரேடார் நிலையங்கள் மற்றும் மின்னணு புலனாய்வு மையங்கள் தாக்கப்பட்டுள்ளன என்றும் ரஷ்யாவின் கிராஸ்னோட்டர் பகுதியில் உள்ள ட்ரோன் சேமிப்பு மற்றும் தயாரிப்பு தளங்களையும் உக்ரைனிய ராணுவம் தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரெஞ்சு தேர்தல் பிரசாரத்தின் போது தீவிர வலதுசாரி வேட்பாளர் மீது தாக்குதல். பிரான்சின் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சியின் வேட்பாளரான பிரியுல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. லியோனுக்கு அருகே உள்ள தொழிற்சாலை நகரத்தில் பிரசாரம் செய்து கொண்டிருந்த போது அவர் தாக்கப்பட்டுள்ளார். அவரை தாக்கியவர்கள் கருப்பு துணி அணிந்து முகத்தை மறைத்திருந்தார்கள் என காவல்துறை மற்றும் உள்ளூர் அதிகாரிகளின் செய்தி தொடர்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜெர்மன் மக்களுக்கு மற்றுமொரு நெருக்கடி, அதிகரிக்கும் கட்டணம். ஜெர்மனி மக்களுக்கு மற்றுமொரு நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் தொலைக்காட்சிகளுக்கு செலுத்தப்படும் கட்டணம் அதிகரிக்கப்படுகின்றது. ஜெர்மனியில் அரசு தொலைக்காட்சி நிறுவனங்களான ஏஆர்ஏ, ஜெட்இஎஃப் போன்ற அமைப்புகளுக்கு மாதாந்தம் ஒரு கட்டணத்தை மக்கள் வழங்க வேண்டும். இந்த நிலையில் வெகு விரைவில் இந்த கட்டணமானது மாதாந்தம் பதினெட்டு யூரோக்கள் தொன்னூற்று நான்கு சென்டாக அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் பெண் சுற்றுலா பயணி மீது வன்முறை தாக்குதல். அமெரிக்காவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு சுற்றுலா வந்த ஐம்பது வயதில் உள்ள பெண் ஒருவரிடம் நடத்தப்பட்ட கொள்ளை முயற்சியின் போது அவர் கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் லுசானே நகரில் இந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடந்த ஏழு மாதங்களில் அமெரிக்க சுற்றுலா பயணிகள் பயங்கரமாக தாக்கப்படுவது இது இரண்டாவது முறையாகும். ஸ்பெயினில் பிரித்தானிய சுற்றுலா பயணி கொலை. ஸ்பெயினின் கடற்கரை சுற்றுலா நகரத்தில் உள்ள இரவு விடுதிக்கு வெளியே கத்தியால் குத்தப்பட்ட பிரிட்டன் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரண்டாவது பிரித்தானியரும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்பெயின் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். சம்பவத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இங்கிலாந்தின் பணக்கார குடும்பம் ஒன்றுக்கு சிறை தண்டனை. இங்கிலாந்தின் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் ஜெனீவாவில் பணிபுரிய இந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட ஊழியர்களை சுரண்டியதற்காக சிறை தண்டனை பெற்றுள்ளனர். பிரகாஷ் மற்றும் கமல் ஹிந்துஜா மற்றும் அவர்களது மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி நர்மதா ஆகியோர் சுரண்டல் மற்றும் சட்டவிரோத வேலையில் ஈடுபட்டதாக சுவிஸ் நீதிமன்றம் கண்டறிந்து நான்கு முதல் நான்கரை ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கிரீஸ் காட்டுத்தீயில் சிக்கிய தன்னார்வ தீயணைப்பு வீரர் உயிரிழப்பு. தெற்கு கிரீஸில் காட்டுத்தீயை எதிர்த்து போராடிய தன்னார்வ தீயணைப்பு வீரர் உயிரிழந்தார். பொலோபொனேஸ் தீபகற்பத்தில் உள்ள இலியா பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பத்தைந்து வயதுடைய நபர் காயமடைந்து மருத்துவமனையில் உயிரிழந்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தெற்கில் உள்ள பல கிராமங்கள் வெளியேற்றப்பட்டுள்ளன. புலம்பெயர்ந்தோர் கப்பல் விபத்தில் மேலும் பதினான்கு உடல்கள் மீட்பு, இத்தாலி அறிவிப்பு. தெற்கு கலாப்ரியா பிராந்தியத்தில் குடியேறிய கப்பல் விபத்தில் உயிரிழந்த மேலும் பதினான்கு பேரின் சடலத்தை இத்தாலிய கடற்படையினர் மீட்டுள்ளனர். விபத்தில் குறைந்தது முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாக ஒரு அறிக்கை தெரிவித்துள்ளது.